வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியல் இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் jayanthi அக்காவாக நடிக்கிறவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jayanthi அக்கா கேரக்டரில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வரவங்களோட உண்மையான பேர் dharani. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க தான். ஆகஸ்ட் 23ஆம் தேதி இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட ஸ்கூல் காலேஜ் படிப்பெல்லாம் சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் மாடலிங்கை தன்னோட கெரியராக சூஸ் பண்ணி பல விளம்பர படங்களையும் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. சுந்தரி சீரியலில் பானுன்ற கதாபாத்திரம் மூலயமா ரொம்பவும் பிரபலமாக இருக்காங்க dharani அவங்க. இதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் சீரியலில் பல்லவி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. செவ்வந்தி சீரியல்லையும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் வெளியான பாபா பிளாக் ஷீப்ன்ற திரைப்படத்தில் டீச்சர் கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க dharani அவங்க. singapenne சீரியலில் jayanthi அக்காவாக நடித்த dharani அவங்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.